வணக்கம் நேர்களே, Aanmeegamum Arokiyamum நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய டாபிக் பிரெயின் ப்ராசஸ், மூளை செயல்பாடு. இதை பற்றி நிறைய விஷயங்கள் பற்றி விளக்கம் தருவதற்காக நம்முடன் இணைந்துள்ளார் சகோதரர் BK Azeem Dhana அவர்கள். இவர் சைக்காலஜிஸ்ட், ஹிப்னோதெரபிஸ்ட். பதினைந்து வருட காலமாய் ராஜயோக தியானம் பயின்று பயிற்றுவித்து வருகிறார். உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் ஆன்மீகம் மூலமாக ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி என்பதை பற்றி நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு வருகிறார். நேர்களே, உங்கள் சார்பில் அவரை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
ஒரே வீட்டில் பிறந்திருக்கக்கூடிய ட்வின்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கும்போது அவங்களுடைய பிஹேவியர் இல்லைன்னா குணாதிசயங்கள் வந்து வேறு வேறையாக இருக்கும், கண்ணோட்டங்கள் வேறு வேறையாக இருக்கும். அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் கொடுக்க முடியுமா?
இந்த கண்ணோட்டம் இல்லை பெர்செப்ஷன்ஸ் இது வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதாவது நாலு பேர் கயிறை பார்த்தாங்கன்னா சில பேருக்கு அது பாம்பாக தோணும், சில பேர் பயந்து ஓடிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், கயிறு தூரத்துலேருந்து பார்த்தாலே சில பேர் பயந்து ஓடிடுவாங்க.
ஆ ஸோ அதே மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. ஈவன் இப்போது டாக்ஸ் இருக்குது.
ம்
சில பேருக்கு வந்து டாக்ஸை பார்த்தா அதை ஹக் பண்ணணும், அதோட ப்ளே பண்ணணும், விளையாடணும்னு தோணும்.
ம் ம்
சில பேருக்கு டாக்ஸை பார்த்தாலே ஓடி போயிடுவாங்க.
ஆமாம்,
ஸோ இது ஏன் நடக்குதுன்னா ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் நம்ம மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம்.
சில நேரங்களில் வந்து திட்டுறதுக்கு முந்தையே அழ ஆரம்பிக்கிறது, அடிக்கிறதுக்கு முந்தையே வந்து கை வந்து இப்படி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறது உண்டு.
ஆ ம் ஸோ இதுதான் வந்து நம்ம சைக்காலஜியில் என்ன சொல்லுவாங்கன்னா, சர்டன் ஆக்டிவிட்டிஸ், சில விஷயங்களை வந்து நம்ம அசோசியேட் பண்ணுறது. அசோசியேட்னா நடந்து முடிஞ்சிருக்கலாம், சில விஷயங்கள் ஒரு பத்து ஆண்டு முன்பு நடந்து முடிஞ்சிருக்கலாம்.
ம்
ஆனால் இப்போ வந்து அந்த சிமிலர் சுச்சுவேஷன் ஏற்படும்போது நம்ம ம மனசு என்ன பண்ணுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பழைய சம்பவத்தோட ரீ ஆமாம் கனெக்ட் ஆகிட்டு அப்போ என்னென்ன இமோஷன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்களோ அதை வந்து ரீ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க, திரும்ப இன்னொரு முறை அனுபவிப்பாங்க.
கனெக்ட் ஆகுது. ம்
ஸோ இப்போ இந்த ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா ஒரு ஆளுக்கு சில பேருக்கு இந்த ஃபோபியாஸ் இருக்கும்.
ம்
ஏன்னா சைக்காலஜியில் இந்த ஃபோபியாங்கிற வேர்டு நம்ம ஜென்ரலாக யூஸ் பண்ணுவோம்.
ஃபோபியான்னா என்ன?
ஃபோபியானா என்னென்னா, இப்போது தண்ணி இருக்குது, நார்மலாக தண்ணியை பார்த்தா பயம் இருக்காது. இப்போ வீட்டில் கூட தண்ணி கொட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நார்மலாக தண்ணி கொட்டி இருக்கு ஆளை பார்ப்பாங்க, ஓகே தண்ணி கொட்டியிருந்தால் துடைக்கணும் அப்படின்னு நினைப்போம்.
ம் ம்
ஆனால் சில பேருக்கு அந்த தண்ணியை பார்த்தாலே பயம் ஏற்படும். அதே மாதிரி சில பேருக்கு ஃப்ளைட்டில் போனோன்னா, சாதாரணமாக எல்லோரும் ஃப்ளைட்டில் போவாங்க, ஆனால் சில பேருக்கு வந்து ஃப்ளைட்டில் போனோன்னா பயம் இருக்கும்.
ம்
So there is no rational, ஏன்னா ஒரு ரீசன் கிடையாது.
காரணம் இல்லாமல் நமக்கு பயம் ஏற்படும். அதுக்கு தான் ஃபோபியாக்கு என்ன சொல்லுவாங்கன்னா சைக்காலஜியில் இர்ரேஷ்னல் ஃபியர்.
ம்.
இர்ரேஷ்னல் ஃபியர்னால் அங்கே ஒரு ரீசனும் கிடையாது, வித்தவுட் எனி ரீசன் நமக்கு
அங்கே ஒரு விஷயமே இல்லாமல் பயம் ஏற்படுது.
பயம் ஏற்படுது. ஸோ
பயம்னாலே வந்து ப்ரீவியஸ் முடிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயத்த சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாக இருக்கலாமா?
ஆமாம். ஸோ இந்த பயம் ஏன் ஏற்படுதுன்னா, மேபி இப்போது ஒரு எக்ஸ் எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம ஒரு லிஃப்ட் எடுத்துக்கோங்களேன். இப்போ ஒருத்தர் வந்துட்டு ஒரு ஐம்பது அடுக்கு மாடியா இல்லை த்ரீ ஹண்ட்ரட் ஃப்ளோர் பில்டிங்கில் வந்துட்டு லிஃப்ட்டில் போயிட்டு இருக்காரு.
ம் ம்
திடீர்னு என்ன ஆகுதுன்னா ஒரு டூ ஃபிஃப்டி ஃப்ளோரில் வந்து லிஃப்ட் நின்று போயிடுது. ஸோ மேபி அது சாயங்கால நேரத்தில் கரண்ட் நின்று போயிடுச்சு, கரண்ட் போயிடுச்சு, இருட்டாக இருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அவருக்கு என்ன ஆகுதுன்னா அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக பயம் ஏற்படும். ஐயோ நம்ம இந்த டூ ஃபிஃப்டி ஃப்ளோரில் வந்து மாட்டிக்கிட்டோமே, கரண்ட்டும் இல்லையே, அது வேறு சாயங்கால நேரம், திரும்ப நம்ம போவோமா, நைட்டுக்குள்ளே வாட்ச்மேன் எல்லாம் போயிடுவாங்களா, என்ன ஆகும், என்னால் வீட்டுக்கு போக முடியுமா, இல்லை இங்கேயே மாட்டிகிட்டு இருப்போமா.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி எண்ணங்கள்னால அவருக்கு என்ன ஆகும்னா அந்த லிஃப்ட்டில் பயம் ஏற்படலாம், ஸ்வெட்டிங் இருக்கலாம். அப்புறம் அந்த லிஃப்ட் கூட க்ளோஸ் ஸ்பேஸாக இருக்குது, காற்று இல்லாமல் இருக்குது, அதனாலேயும் வேர்வையும் வருது, உடம்புல ஹார்ட் பீட்டும் இன்க்ரீஸ் ஆகுது, ப்ரீத்திங் இன்க்ரீஸ் ஆகுது.
நிறைய ஆகுது.
ஸோ இந்த மாதிரி ஃபிசிக்கல் சிம்டம்ஸ், மென்டல் ஃபியர் இதெல்லாம் அப்போ ஏற்பட்டிருக்கலாம். இப்போது இது வந்து நம்ம உதாரணத்துக்காக எடுத்துக்கலாம், இது ஒரு பத்து வருஷம் முன்பு நடந்து போன விஷயம். ஆனால் பத்து வருஷத்துக்கு அப்புறம் இவர் வந்து ஏதாவது ஒரு க்ளோஸ்டு ஸ்பேஸ், ஒரு ஐசியூ, இல்லை அவங்க வீட்லேயே பாத்ரூம், இல்லை ஏதாவது சின்ன ரூம்குள்ளே அவர் போகிற போனாருன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃபியர் வரும்.
ம்ஹும். ஓகே.
அந்த வேர்த்து கொட்டுறது, ஹார்ட் ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் ஆகுறது.
ம்ஹும். ஸோ ஏற்கனவே நடந்திருக்க விஷயத்துக்கும் இதுக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இருக்கு.
ஆனால் இவருக்கு ஞாபகமும் இருக்காது. நம்ம முதல்ல டிஸ்கஸ் பண்ண மாதிரி இந்த இன்ஃபர்மேஷன் மனசில் இருக்குது. ஆனால் இவர் பத்து வருஷம் முன்னாடி நடந்ததுனால அவர் மறந்து போயிட்டார் அந்த விஷயத்த.
ம்ஹும்.
ஆனால் இது ஆல்ரெடி ப்ரோக்ராம் இருக்கிறதுனால இப்போ என்ன பண்ணுதுன்னா, இவர் லிஃப்டில் போ போகிறது கிடையாது, டூ ஃபிஃப்டியத் ஃப்ளோர்லேயும் கிடையாது, இவர் வீட்டில் தான் இருக்கார், ஐசியூ தான், கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்கார்.
ம்ஹும்.
இருந்தாலும் எப்படி இது அந்த இமோஷன்ஸ் இவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாருன்னா, நம்ம பிரெயினில் வந்து ஒரு ப்ராச நம்ம பிரெயினுக்குன்னு ஒரு ப்ராசஸிங் மெத்தட்ஸ் இருக்குது, டெக்னிக்ஸ் இருக்குது.
நீங்கள் இது சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. வாட்ஸ்அப்பில் யூடியூப்பில் பா பார்த்துருக்கக்கூடிய ஒரு விஷயம். சின்ன ஒரு மூணு வயசு குழந்தை, அப்புறம் குட்டி சிங்கம், ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து வளர்றாங்க, விளையாடுறாங்க, கொஞ்சுறாங்க, சண்டை போடுறாங்க, எல்லாமே ஓகே. அதே மாதிரி ஒரு அந்த பையனும் பெரிய பையன் ஆகிறான், அதுவும் கொஞ்சம் பெருசாகுது. ஆனால் அவங்க அதே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்து கொண்டே இருக்கிறது. அவனுக்கு எந்த ஒரு பயம், சிங்கம்னா பயம்லாம் இல்லை. ஆனால் மற்ற குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல்லேருந்து நம்ம சொல்லி கொடுத்துருப்போம், சிங்கம்னா அதை நம்ம கடிக்கும்,
சொல்லி கொடுத்துருக்கலாம், அவங்க டிவியில் பார்த்துருக்கலாம், எங்கேயாவது படிச்சிருக்கலாம்.
ஆ படிச்சிருக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி அதை அந்த கனெக்ஷன் ம்
ஸோ அதனால் அந்த இன்ஃபர்மேஷன் வந்துட்டு அவங்க அந்த இன்ஃபர்மேஷனோட அசோசியேட் பண்ணுவாங்க. இப்போ நான் எந்த ஒரு விஷயமும் இப்போ நடக்கிற விஷயம், அந்த நம்ம உதாரணம் பார்த்த மாதிரி அந்த லிஃப்டில் அவர் பத்து வருஷம் முன்னாடி போயிருக்கலாம். ஆனால் இப்போ அந்த க்ளோஸ் ஸ்பேஸில் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மனம் என்ன பண்ணுதுன்னா அந்த இமோஷனை திரும்ப ரீகால் பண்ணும்.
அப்போ நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது மறுபடியும் ரீகால் ஆகுது.
ஆமாம், ஆனால் ரீகால் ஆகிறது அவருக்கு தெரியல. ஏன்னா இது ஆல்ரெடி நம்ம ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். ப்ரோக்ராம் எப்போ பண்ணோம்னு நமக்கு தெரியாது.
ம்
கம்ப்யூட்டர்ஸில் நிறைய ப்ரோக்ராம்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆனால் அது எப்போ நம்ம லோட் பண்ணோம், எப்போனா அதோட எக்ஸ்பைரி டேட் என்ன, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கம்மியாக இருக்குது.
ம் ம்
ஸோ ரியல் லைஃப்லேயும் அந்த மாதிரி தான். என்றைக்கோ நம்ம ப்ரோக்ராம் பண்ணது அந்த சுச்சுவேஷன், சிமிலர் சுச்சுவேஷன், அதே மாதிரியான சூழ்நிலையில் நம்ம போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த முதல்ல இருந்த ப்ரோக்ராம் ஆக்டிவேட் ஆகிடுது.
ம் சரி, இது வந்து ஏற்கனவே ப்ரோக்ராம் ஆனது. பட் ஆனால் சில நேரங்களில் வந்து இன்டர்வியூ, ஃபஸ்ட் டைம் நான் இன்டர்வியூ வந்து ஃபேஸ் பண்ணுறேன். அப்போது எனக்கு பயங்கரமாக பயம் வருது, எக்கச்சக்கமான பயம் வருது. பஸ்ஸு ஏறுறதுக்கு முந்தி, இல்லைன்னா இங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்புனத்துலேருந்து வந்து ஆரம்பிக்குது, இல்லைன்னா அங்கேருந்து ஆரம்பிக்கலைனாலும் ஆஃபீஸ் போனப்புறம் இன்டர்வியூ போகிறதுக்கு என்னென்னா அஞ்சு நிமிஷம் இருக்கும்போது அது எப்படி
ஏன்னா இது வந்து நம்ம டைரக்ட் சுச்சுவேஷன்னாலையும் இந்த மாதிரி ஏற்படலாம். இன்னொன்று வந்துட்டு நீங்கள் இன்டர்வியூவில் போனால் என்னென்ன நடக்கும், ஒன்று வந்து உங்கள் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கலாம்.
ஃப்யூச்சர் போயிடுறது,
அதாவது எனக்கு வந்து இந்த ஜாப் கிடைச்சே ஆகணும், அதிகமாக எதிர்பார்த்து செய்கிறது, ஆங் ஆங்ஸைட்டின்னு சொல்லுவாங்க.
எதிர்பார்ப்பு
ஸோ ஃப்யூச்சரில் எனக்கு இந்த வேலை இல்லாட்டி இந்த ஜாப் கிடைக்கலன்னா என்னோடய ஃப்யூச்சரே நல்லா இருக்காது, கேள்விக்குறியாயிடும், அது கிடைச்சி தான் ஆகணும்.
கேள்விக்குறியாயிடும்.
அந்த மாதிரி எக்ஸ் அந்த மாதிரி ரீசன்னாலையும் இது ஏற்படலாம். ஆனால் நம்ம வந்து இப்போ வந்து அந்த கண்ணோட்டத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த கண்ணோட்டம் ஏன் மாறுது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கண்ணோட்டம் ஏன் ஏற்படுதுன்னா, ஒன்று வந்துட்டு இந்த மாதிரி ஆல்ரெடி ப்ரோக்ராம் ஆன விஷயத்தை வந்து நம்ம வந்து அதோட அசோசியேட் பண்ணி அதை ரீகால் பண்ணுறோம்.
ம் ஒவ்வொரு விதமாக இருக்கு. ம் செட் ஆன விஷயம். ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்துட்டு சில விஷயங்களில் வந்துட்டு ஜென்ரலைஸ் பண்ணுவோம். ஜென்ரலைஸ் அப்படின்னா ஒரு இடத்துல நடந்த விஷயத்த எல்லா இடத்துலையும் வந்து அதை அப்ளை பண்ணுவோம். சொல்லப்போனால் இது ஒரு நல்ல விஷயம்தான். இப்போ ஸ்கூலில் சொல்லி கொடுக்குறாங்க ஏ ஃபார் ஆப்பிள்னு.
ம்
ஆனால் நம்ம வளர வளர அந்த ஏ வந்து எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுவோம். A for America, A for animal, இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணுவோம்.
ம் ஆமாம், and அனிமல். ம்
ஸோ பிரெயினுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் வந்து பெனிஃபிட் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது, பாசிட்டிவாக தான் நம்ம யூஸ் பண்ணலாம்.
ம்
ஆனால் இதை இதனால நெகட்டிவ் இஷ்யூஸ் கூட உருவாகுது, ப்ராப்ளம்ஸ் கூட நமக்கு ஏற்படுது.
உருவாகுது. என்னென்ன மாதிரி ப்ராப்ளம்ஸ் உருவாகுது?
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஃபோபியா, ஃபியர் கூட இருக்குது, ஃபோபியாஸ் இருக்குது.
ம் ம்
இது வந்து அந்த நெகட்டிவாக எடுத்துக்கிறது.
ம்
ஓகே, அந்த அங்கே நடந்தது வந்து இப்போவும் ஏற்படுது, அந்த க்ளோஸ்டு ரூம், அந்த கலரில் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கு.
ம்
ஸோ அப்போவும் ரெட் கலரில் இருந்ததா இப்போவும் நீங்கள் ரெட் கலரில் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த இமோஷன்ஸ் வரும். ஸோ இதை வந்துட்டு எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சில பேருக்கு அவங்க ரொம்ப நெருங்கிய உறவினர் வந்து இறந்து போயிருப்பாங்க. அந்த பொருள் எங்கேயாவது பார்த்தாங்கன்னா, for example watch or anything, அதை வந்து ரொம்ப
ah அதை ஆட்டோமேட்டிக்காக அதை அசோசியேட் பண்ணி அதை ரீகால் பண்ணுறதுனால கூட எஃபெக்ட் ஆகுது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா மெயினாக ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா,
ஆனால் ரொம்ப டெலிகேட்டில் இந்த ஒரு மைண்ட் ப்ராசஸ் எனக்கூடியது ஒரு கிளாஸ் மாதிரி மிரர் மாதிரின்னு வச்சுக்கலாம்.
ஆ ஸோ இதில் வந்து இன்னும் ப்ராசஸ் இருக்குது. ஒன்று வந்து நான் ஜென்ரலாக சொன்னது இந்த அசோசியேஷன் சொன்னேன். இதே மாதிரி ஜென்ரலைசேஷன் கூட ஒன்று இருக்குது.
ம்
ஜென்ரலைசேஷன் என்னென்னா, இப்போ ஒருத்தர் வந்து இப்போ நீங்கள் இன்டர்வியூ போகிறீங்க ஃபஸ்ட் டைம். அப்போ அந்த இன்டர்வியூவில் வந்துட்டு அவர் வந்து ஒரு கொஞ்சம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாத கொஷின்ஸ் கேட்டார், அதனால் உங்களால் ஆன்சர் பண்ண முடியல.
ம்
ஸோ அப்போ என்ன ஆகும்னா உங்கள் பிரெயின் வந்துட்டு ஸோ எல்லா இன்டர்வியூலையும் இந்த மாதிரி தான் நடக்கும், எனக்கு இன்டர்வியூ போனாலே எனக்கு என்னால் வே ஆன்சர் பண்ண முடியாது.
ம் ம் ஸோ அந்த ஒரு இம்ப்ரெஷன் அது நல்ல ஸ்ட்ராங்காக வந்து பதிவாயிடுது.
ஆ ஆ ஆனால் இதோட ரியல் ரீசன் என்னன்னா, அன்னைக்கு நீங்கள் அந்த இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணலை, அதுதான் மெயின் ரீசன்.
ஓகே ஓகே
ஆனால் பிரெயின் என்ன பண்ணுது, இல்லை எல்லா இன்டர்வியூவும் எனக்கு இந்த மாதிரி தான் ஆகும், முடியாது.
உன்னால் முடியாது,
ஸோ அந்த மாதிரி எல்லா இன்டர்வியூலையும் எல்லா இடத்துலையும் அது அப்ளிகபிள் ஆகிடுது, ஜென்ரலைஸ் பண்ணிடுறாங்க.
அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கும் கொஞ்சம் நாள் ஆகும்.
ஆமாம். ஆனால் இது வந்து நமக்கு நார்மலாக நம்ம இதை வந்து அவ்வளோ ஆராயறது இல்லை, ஏன் நமக்கு ஏற்படுது.
ம்
சாதாரணமாக இந்த மாதிரி விஷயம் ஏற்படும்போது நம்ம என்ன நினைக்கிறோம், ஓ என்னால் இந்த வேலை செய்ய முடியாது, என்னால் இன்டர்வியூ பண்ண முடியாது, தகுதி கிடையாதுன்னு.
ஆமாம், நான் அதுக்கு தகுதி கிடையாது,
அந்த மாதிரி ஒரு ஈவன் நிறைய பேர் டிப்ரெஷனில் போயிடுவாங்க, ஐயோ என்னால் இது பண்ண முடியலையே, இல்லை நான் இப்படி தான் அந்த மாதிரி.
ம் ஒரு காம்ப்ளெக்ஸ் உண்டாயிடுது, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் டெவலப் ஆகுறதுக்கு இது ஒரு காரணம்.
ஆமாம், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆகுது. இதனால் நம்மளோட மனம் பாதிக்கப்படும். இந்த நிறைய மென்டல் டிஸார்டர்ஸ் கூட இதனால் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒன்று சொன்னது நம்ம அசோசியேஷன் சொன்னோம், ஜென்ரலைசேஷன் சொன்னோம்.
ஜென்ரலைசேஷன் சொன்னோம்.
அதே மாதிரி டிஸ்டார்ஷன் கூட இருக்குது. டிஸ்டார்ஷன் என்னென்னா, ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா நம்ம அதை தவறுதலாக புரிஞ்சுக்கிறது. ஸோ தவறுதலாக ஏன் புரிகிறோம்? எப்படி நம்ம கயிறை பார்த்தா எப்படி நம்ம சில பேருக்கு பயம் இருக்குது, சில பேருக்கு பயம் இருக்கிறது இல்லை. அதே மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, ஒருத்தர் வந்து அதை நெகட்டிவாக எடுத்துப்பாங்க, ஒருத்தவங்க வந்து அதை பாசிட்டிவாக எடுத்துப்பாங்க.
ஓகே, பாசிட்டிவாக எடுத்துக்குவாங்க.
இது எதனாலன்னா சில நேரம் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து ப்ராப்பராக ரிசீவ் பண்ணாதனாலேயும் இருக்கலாம்.
கம்ப்ளீட்டாக வந்து
ஆமாம், கம்ப்ளீட்டாக நம்ம முழுமையாக கவன கவனம் செலுத்தாதனால.
முழுமையாக வந்து கவனம் ம்
ஸோ இது வந்து டிஸ்டார்ஷன்லேயும் இருக்கலாம். சில நேரம் என்ன ஏற்படும்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து நல்ல நல்ல விஷயங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஸோ அதெல்லாம் நம்ம மறந்துடுவோம். ஸோ நம்ம நினைப்போம், எப்போதுமே நான் இப்படி தான் வருத்தப்பட்டுட்டே இருக்கேன், என் என்கிட்ட எல்லாருமே இப்படி தான் பிஹேவ் பண்ணுறாங்க, நான் எப்போதுமே என்ன கஷ்டமாக தான் இருக்கிறேன், என்னோடய வாழ்க்கையே இப்படி தான் இருக்குது, எங்கே போனாலும் நான் ஒரு ஒரு ஃபெயிலியராக இருக்குது, எங்கே போனாலும் எனக்கு வருத்தம் தான் கிடச்சிட்டு இருக்குது.
ஃபெயிலியர்.
ஸோ அவங்க சில நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வாழ்க்கையில் நடந்த நல்ல நல்ல விஷயங்கள் அவங்க மறந்துடுறாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி மெயினாக நம்ம இந்த கண்ணோட்டம் எதனால் விதவிதமாக இருக்குதுன்னா, இந்த மாதிரி சில விஷயங்கள் அவங்க அந்த அசோசியேஷனால், ஜென்ரலைசேஷன் பண்ணுறதுனால, டிஸ்டார்ஷன் பண்ணுறதுனால, அசம்ஷன் பண்ணுறதுனால இந்த கண்ணோட்டங்கள் விதவிதமாக ஒவ்வொருத்தருக்கும் ஏற்படுது.
ம் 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 மாறுது. அந்த கண்ணோட்டத்தை வச்சு தான் வந்து நமக்கு திருப்தியில் சந்தோஷம் கிடைக்குது.
ஆமாம், இதில் என்னென்னா நம்ம வந்துட்டு ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனையும் நம்ம கான்ஷியஸாக அலர்ட்டாக நம்ம ஒவ்வொரு, இப்போ ஒரு விஷயத்துக்கு ஒருத்தர் வந்து ஒப்பீனியன் கேட்குறாங்க, இல்லை ஒரு இன் இன்சிடென்ட்ஸ் நம்ம வாழ்க்கையில் நடக்குது, நம்ம வந்து அதை ஆராய்ந்து பகுத்தறிதல். ஏன்னா இந்த பகுத்தறிகிறது அந்த இன்டலெக்ட்டுங்கிறது மனிதனுக்கு தான் இருக்குது, மிருகங்களுக்கு கிடையாதுன்னு.
பகுத்தறிவு. ஆமாம் ஆமாம்,
ஸோ நம்ம அந்த இன்டலெக்ட் நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணோன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து, இந்த மனநோய் ஏற்படுறதுலேருந்து ஏற்படுது ஏற்படுறதுலேருந்து நம்ம சேஃபாக இருக்கலாம்.
நம்ம மாட்டிக்க மாட்டோம், விடுபடலாம்.
ஸோ என்ன ஆகுதுன்னா இந்த generalisation, association, distortion, deletion நம்ம டிஸ்கஸ் பண்ணது வந்து
distortion, டிலீஷன்,
அந்த நடந்து முடிந்த நல்ல விஷயங்களை நம்ம மறந்து போயிடுறது.
மறந்து போகிறது.
கண்ணோட்டம் ஒவ்வொ இப்போ ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் இருந்தால் கூட அவங்களோட கண்ணோட்டம் மாறுபடுது.
ம் ஆமாம்.
ஸோ இதுக்கான மெயின் காரணம் நம்மளோட பிரெயின் ப்ராசஸ் நம்ம பார்த்தோம்.
ம் ம்
பிரெயின் ப்ராசஸில் என்னென்ன ஏற்படுதுன்னா இந்த டிலீஷன் ஏற்படுது, அசோசியேஷன், டிஸ்டார்ஷன், ஜென்ரலைசேஷன்.
ம் ம்
இதையே நம்ம இந்த இன்ஃபர்மேஷன் பாசிட்டிவாக இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம்.
நெகட்டிவாக இருக்கலாம்,
எப்போ அது நெகட்டிவாக இருக்குதோ அப்போ தான் வந்து இது ஒரு ப்ராப்ளமாக மாறுறது. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா நிறைய மனநோய்கள் ஏற்பட சான்சஸ் கூட இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம டிஸ்டார்ஷன், அசோசியேஷன் ஒரு பாசிட்டிவாக நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம்னா மன நோய்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக குறை குறைவு.
சாத்தியம். ஓகே.
அதுக்கு என்ன பண்ணலாம் என்றால், இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட், சுச்சுவேஷன்ஸ், இப்போது எனக்கு ஒரு நாயை பார்த்தோன்னே எனக்கு பயம் ஏற்படுது. ஸோ நான் என்ன பண்ணணும்னு சொன்னால், ஓ எனக்கு எப்போ பார்த்தாலும் நாயை பார்த்தா எப்போதுமே எனக்கு பயம் இருக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்கிறத விட, இந்த நாயை பார்த்து எனக்கு ஏன் பயம் வருது, இது ஏன் என்னாச்சு எனக்கு, இது இது அப்படியே நம்ம வேணால் ஒவ்வொரு இன்சிடென்ட்ஸு வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு இன்சிடென்ட்ஸ்க்கும் காரணத்தை நம்ம ஆராய்ஞ்சோன்னா அந்த பயம் அப்போவே முடிஞ்சு போயிடும்.
ம் ஓகே.
ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போது எக்ஸாமுக்கு போகிறோம், ஒரு முறை ஃபெயில் ஆகிட்டோன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், ஓ என்னால் இந்த சப்ஜெக்ட் பண்ணவே முடியாது.
பண்ண முடியாது,
ஆனால் ரியலாக வந்து ஏன் பண்ணலைன்னா நீங்கள் ஒழுங்காக தயார் பண்ணியிருக்க மாட்டீங்க, இல்லை உங்களுக்கு டைம் கிடச்சிருக்காது அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு, ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம்.
காரணம் இருக்கு.
ஆனால் நம்ம என்ன செய்ய செய்கிறோம், இல்லை எனக்கு இந்த சப்ஜெக்டே ஒத்து வராது, எனக்கு மேத்தமேட்டிக்ஸே வராது, எனக்கு சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸே ஒத்து வராது.
டீச்சர் எப்பயாவது அடிச்சிருப்பாங்க, அந்த டீச்சரை பார்த்த உடனே ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறது.
ஆ. ஆ.
அடுத்த நாள் அன்னைக்கு வந்து கோவமா இருந்திருக்க மாட்டாங்க, அன்னைக்கு ஒன்றும் தப்பும் செஞ்சிருக்க மாட்டோம், ஆனால் அவங்கள பார்த்தாலே ஒரு பயம்.
கரெக்ட். ம்.
இது எப்படியே வந்து பெருசாக ஆக ஆக அவங்க எங்கே பார்த்தாலுமே வந்து ஒரு குட் மார்னிங் விஷ் கூட நம்ம சொல்லாம.
ஆமா. ஸோ அந்த ஒரு டீச்சர்ல ஆ- ஆரம்பிச்சது, அப்புறம் மற்ற டீச்சருங்களை பார்த்தாலும் நமக்கு பயம் ஏற்பட இருக்கும்.
ஹா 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 ஹா
ஸோ அந்த நேரத்தில் அதுக்கு தான் நம்ம குழந்தைங்களோட என்ன சொல்கிறோன்னு சொன்னால், பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களோட பேசணும்.
ஓகே.
சாதாரணமாக நடைமுறை வாழ்க்கையில் என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு பேரண்ட்ஸ்க்கு வந்து குழந்தைங்களோட பேசுகிறதுக்கு டைம் கிடைக்கிறதில்ல. அதனால குழந்தைங்க ஸ்கூலில் வெளியில் நடக்கிற விஷயங்கள் அவங்களுக்கு எது சரி எது தவறுன்னு சொல்லி கொடுக்குற சொல்லி கொடுக்கறதுக்கு பெரியவங்களும் கிடையாது.
யாரும் பெரியவங்க
ஈவன் குழந்தைங்க குழந்தைங்களும் தன்னைத்தானே அதை பகுத்து அறிகிறதுக்கு அவங்களுக்கு அந்த சக்தி அந்த வயசில் கிடையாது.
வழி காட்டுறதுக்கு யாரும் இல்லை. இது எல்லாமே உள் வாங்கிடுறாங்க, எது எது பார்க்குறாங்க கேட்குறாங்க.
ஆ. ஏன்னா சைக்காலஜி என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைங்க பதினாலு வயசு வரை, பதினஞ்சு வயசு வரை, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா even up to twenty years, இருபது வயசு வரை நம்மளோட அந்த இன்டலெக்சுவல் மைண்ட் வந்து டெவலப் ஆகிறது கிடையாது. இன்டலெக்சுவல் மைண்டுன்னு சொல்லலாம் இந்த ஃபோர் பிரெயின், இந்த முன்னாடி பிரெயின் இருக்குல்ல, இது வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டெவலப் ஆகிறதுக்கு இருபது வருடங்கள் ஆ ஆகிவிடுகிறது. ஆனால் சா அப்போது என்ன ஆகுதுன்னா, இந்த இருபது வருஷம் வரைக்கும் நமக்கு ஏற்படுகிற ப்ராப்ளம்ஸ், இஷ்யூஸ் ஆர் சுச்சுவேஷன்ஸ் என்னென்ன நம்ம வாழ்க்கையில் நடக்குதோ அதெல்லாம் நம்ம ப்ராப்பராக பகுத்தறிகிறதே கிடையாது. ஸோ அதனால் நம்ம ஒழுங்காக பகுத்தறியாததுனால நிறைய விஷயங்கள், நல்ல விஷயம் கூட நம்ம தவறான விதத்தில் பார்க்கப்படுது.
அதனால தான் ஒரு யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து ட்ரக்ஸுக்கு இல்லைன்னா தவறான ஒரு ஹேபிட்ஸுக்கு வந்து அடிக்ட் ஆயிடுறாங்க.
ஆமாம்.
யாரோட சேரணும் யாரோட சேரக்கூடாது. இல்லை சின்ன பிள்ளைங்களே வச்சுக்கலாம். இந்த ஒரு இன்சிடென்ட்டெல்லாம் நான் பொதுவாக சென்னையில் நேராக பார்த்துருக்கிறது உண்டு. அதாவது நாலு வயசு வரைக்கும் அந்த குழந்தை வந்து ரொம்ப மந்திரம், வாங்க போங்க இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்த குழந்தை வந்து நாலு வயசு எல்கேஜிக்கு தான் சேர்த்துருக்காங்க. ஸ்கூலுக்கு போகிறாங்க, டிவி கூட அவங்க வீட்டில் அவ்வளோவா யூஸ் பண்ணுறது கிடையாது. அப்படி டிவி போட்டாலும் ஏதாவது பக்தி, அதனால குழந்தை வந்து பொதுவாக வந்து நல்ல நல்ல விஷயங்கள் தான் பேசிகிட்டு இருக்கோம். ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆனோடனே தவறான வார்த்தைகளெல்லாம் சொல்ல ஆரம்பிக்குது. எப்படி அப்படின்னு அவங்க ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டாங்க அவங்க பேரண்ட்ஸ். தாத்தா பாட்டி நேரடியாக போனாங்க ஸ்கூலில், போய் கேட்டாங்க ஏன் இந்த மாதிரி வந்து பேச்சு எதனால வருது அப்படின்னு. ஃபஸ்ட்டு புரியலை, ஒரு வாரம் ஒன்றும் புரியலை. அப்புறமா போய் அங்கே பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்க வந்து அவங்க வீட்டில் டிவி பார்த்துட்டு வந்து அந்த வார்த்தைகளை அங்கே யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
அந்த வார்த்தைகள் வந்து நல்லதா கெட்டதா ஒன்றும் தெரியாமல் அதை அப்படியே அப்சர்வ் பண்ணி மறுபடியும் அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது.
ம். ஏன்னா குழந்தை குழந்தைங்க சாதாரணமாக என்ன செய்வாங்கன்னா, அவங்க வந்து பகுத்தறிகிறது கிடையாது.
ம்
என்ன இன்ஃபர்மேஷன் வருதோ அவங்களுக்கு நல்லது எது கெட்டது எது எதுவுமே தெரியாது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் உள்வாங்கிக்கிட்டு அது வந்து ப்ரோக்ராமாக மாறுது அவங்களுக்கு. ஸோ அதனால தான் பேரண்ட்ஸ் வந்து இதில் வந்து கொஞ்சம் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை பசங்க வந்து ஸ்கூலுக்கெல்லாம் போய் வரும்போது அவங்களோட பேசணும், டைம் கொடுக்கணும் அவங்களுக்கு.
ம்
அப்போ என்ன ஆகும்னா அவங்களுக்குள்ள ஏதாவது பயம் அந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது இன்ஃபர்மேஷன் அவங்க மற்றவங்கள பார்த்து புதுசாக கற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ உடனே அவங்களுக்கு தெரிய வரும்போது அதை வந்து நம்ம திருத்தி கொள்ளலாம்.
நேரத்தை ஒதுக்கணும். அவங்களும் அவங்க வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடிய சம்பவங்களும் கூட அவங்க வந்து அவங்களோட ஷேர் பண்ணிக்கணும்.
ஆமாம்.
ராஜயோகத்தின் மூலமாக நம்மளுடைய கண்ணோட்டத்தை சரியாக மாற்ற முடியுமா?
அதாவது ராஜயோகாவில் என்ன ஒரு ப்ராக்டிஸ் இருக்குன்னா, நம்ம நம்ம முதல்ல டிஸ்கஸ் பண்ண மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம மைண்டில் ஸ்டோர் ஆகிருக்கு.
ஆமாம்.
ஸோ இது வந்து ஸ்டோர் ஆகிருக்குது சப்கான்ஷியஸ், ஆழ் மனசில்.
ஆமாம்.
ராஜயோகாவில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம ஒரு ஒவ்வொரு ஆக்டிவிட்டி செய்யும் போதும் நம்மளோட புத்தி புத்தியின் துணை கொண்டு இன்டலெக்டை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அதாவது அலர்ட்டாக இருந்து ஒவ்வொரு வேலையும் எப்படி செய்கிறது அந்த ஒரு டெக்னிக் நம்ம கற்றுக்குறோம். அதனால் என்ன ஆகுதுன்னா, இந்த ஆட்டோமேட்டிக் பிஹேவியர்ஸ், இந்த ஆட்டோமேட்டிக்காக நம்ம பழைய விஷயங்களோட அசோசியேட் பண்ணுறது, கனெக்ட் பண்ணிவிட்டு வருத்தப்படுறது, இந்த விஷயங்கள் ஏற்படுறது ரொம்ப குறைவு. ஏன்னா நம்ம அலர்ட்டாக இருக்கிறோம். ஒவ்வொரு விஷயம் ஏற்படும் போதும் நம்ம இந்த ஆட்டோமேட்டிக்காக நம்ம பழைய விஷயங்களோட சம்மந்தப்பட்டு அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுற விஷயங்கள் மிக குறைவு. ஏன்னா ஒவ்வொரு செகண்டும் நம்ம அலர்ட்டாக இருக்கிறோம். ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம பேசும்பொழுதும் ஒவ்வொரு வேலை செய்யும் போதும் கவனமாக, அதாவது நம்மளோட ஒரிஜினல் கான்ஷியஸ், ஒரிஜினல் குணங்களை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம்.
கவனமாக இருக்கும்,
அதனால எப் எப்போதுமே நம்ம ஆ எப்போதும் நம்ம ப்ரெசன்ட்லேயும் இருக்கிறோம்.
ப்ரெசன்ஸில் இருக்கேன்,
அப்புறம் நம்மளோட அட்டென்ஷன் ஃபுல்லாக எதில் இருக்குன்னா நம்மளோட ஒரிஜினல் குணங்களை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது. ஸோ அதனால் ரெண்டு விஷயங்கள் ஏற்படுது. ஒன்று என்ன என்ன ஆகுதுன்னா, நம்மளோட பழைய விஷயங்கள் நம்மளை பாதிக்கிறதும் கிடையாது. அந்த பழைய விஷயங்கள் கூட ஒரு நெகட்டிவ் விஷயம் கூட நம்ம அதை பாசிட்டிவாக ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிடுறோம்.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்புறம் திருப்தியாக இருக்கலாம். அந்த அந்த வேலை கூட கம்ப்ளீட்டாக அழகாக முடிஞ்சிடும்.
ஆமாம்,
சந்தோஷமாக இருக்கலாம், திருப்தியாக இருக்கலாம். வேலையும் சரி உள்ளமும் சரி, ரெண்டுமே வந்து ஒரே நேரத்தில் ஒரு கல்லில் ரெண்டு மாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், ஆமாம்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க பிரதர். பர்செப்ஷன், அதாவது கண்ணோட்டம் என்றால் என்ன, கண்ணோட்டம் எப்படி மாறுது, எப்படி மாற்றலாம், ராஜயோகத்தின் மூலமாக எப்படி மாற்றலாம் சரியான வழியில் அப்படின்றத பற்றி விளக்கம் தந்ததற்காக நேர்கள் சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
வணக்கம்.
மூளை செயல்பாடுகள். ஒரே குடும்பத்தில் இருக்கும் நபர்களின் கண்ணோட்டம் வேறுபடுவதற்கான காரணம் மூளை செயல்பாடு ஆகும். மூளை செயல்படும் விதம். இணைத்தல். கடந்த காலத்தில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தின் போது ஏற்பட்ட எண்ணங்களையும் நிகழ்காலத்தில் அதே மாதிரியான ஒரு சம்பவம் நிகழும் போது உருவாகின்ற எண்ணங்களையும் இணைப்பது. பொதுமைப்படுத்தல். ஒரு இடத்தில் ஏற்பட்ட அனுபவத்தை அனைத்து இடங்களிலும் பொதுமைப்படுத்தி பார்ப்பது.
மறந்து போதல், கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை மறந்து போதல், இவை அனைத்தும் நேர்மறையானதாக இருக்கும்போது எந்தவித பாதிப்பும் இருக்காது. ஆனால் எதிர்மறையானதாக இருக்கும்போது நமது மனம் பாதிப்படைகின்றது. மனோதத்துவ ரீதியின்படி ஒரு மாணவர் அல்லது மாணவிக்கு பதினைந்து வயது வரை ஒரு விஷயத்தை நல்லதா கெட்டதா என்று பகுத்து ஆராய்ந்து பார்க்கும் திறன் குறைவாகவே இருக்கின்றது. இதனால் அவர்கள் தவறான வழியில் செல்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்காக நேரத்தை ஒதுக்கி நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். ராஜயோக தியான பயிற்சியை மேற்கொள்ளும் பொழுது நாம் நம்முடைய மனதை ஒருமுகப்படுத்தி நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் முழு கவனத்தை செலுத்த முடியும். இதனால் தேவையற்ற எண்ணங்கள், பழைய சம்பவங்கள் நம்மை பாதிக்காது. ஓம் சாந்தி.